ஒருவர் ஜாதகத்தில் ராகு பகவான் எங்கிருந்தால் அற்புதமான பலன்களை வழங்குவார் என்பதை புலிப்பாணி தாய்மகள் ஏசல் பாடலின் இருநூத்தி பதினாலு உலகுக்கு சொல்கிறது. ஆடெருது சேல் நண்டு அழகுள்ள கன்னி இந்த ஐந்தில் பொல்லா அறவிருக்கும் பலன் கூறி அயன் விதியை எடுத்துரைப்பாய் தாயே அதுகேள். மாடமுண்டு பொருளுமுண்டு மனையுமுண்டு இல்லுமுண்டு அதனால் நல்ல மாதேவர் அருளுமுண்டு மாமையிலே விதியுரைப்பாய் மகளே என்கிறார். மேசம், ரிஷபம், மீனம், கடகம், கன்னி இந்த ஐந்து இடங்களில் ராகு பகவான் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு மாடி வீடு உண்டு, செல்வம் உண்டு, பூமிகள் சேர்க்கை உண்டு, சிவபெருமான் திருவருளை பெற்றிருப்பான் என்று சொல்கிறார். பொதுவாக நிழல் கிரகங்கள் இருக்கிற வீடு சாரம் தந்தவர், வீடு தந்தவர், பார்த்தவர் என்று அறுதியிட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். மேற்கண்ட இடங்கள் ஆறு எட்டு பனிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடங்களாக வந்தால் கவனித்து பலன் சொல்ல வேண்டும். மறைவான ஸ்தானமாக இருந்தால் மூன்று கவனமாக சொல்ல வேண்டும். லாபஸ்தானமாக இருந்தால் லக்னாதிபதியை பார்த்து பலன் எடுக்கலாம். பொதுவாக சொல்லப்பட்ட பலன்களை ஆதிபத்தியத்தின் அடிப்படையிலும் சாரநாதன் வீடு கொடுத்தவர், சேர்ந்தவர், பார்த்தவர் என்ற அடிப்படையில் பார்த்தால் அற்புதம் நிகழும்.